நண்பர்களே உங்களை அஸ்தினாபுரத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன் இங்கு நாம் உலகின் மிக நீண்ட இதிகாசங்களில் ஒன்றான மகாபாரதத்தை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம் நவீன இந்து சமயத்தின் முக்கிய நூல்களில் ஒன்றான பகவத்கீதையும் இந்த இதிகாசத்தின் ஒரு பகுதியே பாண்டு திருதராட்டிரன் என்னும் இரு சகோதரர்களின் பிள்ளைகளிடையே இடம்பெற்ற பெரிய போரை மையமாக வைத்து உருவாக்கப்பட்டதே இந்த காப்பியமாகும் மனித வாழ்க்கையில் ஒருவன் எவ்வாறு அறநெறி மற்றும் ஒழுக்கத்தோடு வாழும் முறையை பற்றி கூறுவது இக்கதையின் நோக்கமாகும் மேலும் மனிதன் எந்த நேரத்திலும் தருமத்தின் வழி தவறாது நடக்க வேண்டும் என்பதை பற்றியும் கூறுகிறது அதனால் இக்காவியம் பாரத மகா காவியம் என்றும் கூறப்படுகிறது வெறும் கதையை மட்டும் வாசிப்பது என்றால் ஆறு மாத காலத்திற்குள் உங்களால் மகாபாரதத்தை வாசித்துவிட முடியும் ஆனால் அதில் உள்ள கவித்துவ அழகு அறச்சிந்தனைகள் பண்பாட்டு சிந்தனைகள் ஆகியவற்றை ஆழ்ந்து படிப்பதற்கு நம்முடைய வாழ்நாள் போதாது ஆசான்களை அவமதித்தல் பெண்மையை சூறையாடுதல் வினை விதைப்பவனின் விதிப்பயன் தீய இடத்தில் இருந்தும் நற்குணம் கொண்டவனின் கதி என வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் மனிதன் என்ன செயல் செய்தால் அவனுக்கு என்ன பலன் விளைவிக்கப்படும் என வாழ்வியலில் புரிதல் ஏற்பட நம் மண்ணில் நிகழ்ந்தேறிய மாபெரும் இதிகாசம் மகாபாரதம் பல தரும நெறிகளை நமக்கு உணர்த்துகின்றது தருமத்தை கடைபிடித்து வாழ வேண்டும் பல சந்தர்ப்பங்களில் தரும சங்கடங்கள் தோன்றி நம்மை நெறித வைக்க பார்ப்போம் அத்தகைய தரும சங்கடங்கள் விளையும் போது தீங்கை சிறிதும் எண்ணாது தர்மத்தை கடைபிடித்து பண்பால் உயர்ந்து விளங்க வேண்டும் என்பதை மகாபாரதம் பல இடங்களிலும் எடுத்துரைத்து நமக்கு வழிகாட்டுகின்றது குருச்சேத்திர போர் மகாபாரத காவியத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வாகும் இப்போர் அத்தினாபுரம் அரியணைக்காக பங்காளிகளான கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையே குருச்சேத்திரம் என்ற இடத்தில் நடைபெற்றது இப்போரானது பதினெட்டு நாட்கள் நடைபெற்றது வேதவியாசர்தான் மிகச்சிறந்த புராணமான மகாபாரதத்தை உருவாக்கி எழுதியவர் இவர் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் கொள்ளுத்தாத்தா ஆவார் அத்தகைய சிறப்புகள் பெற்ற மகாபாரதத்தை உருவாக்கிய வேதவியாசர் பராசர மகரிஷிக்கும் சத்தியவதி என்ற மீனவ பெண்ணுக்கும் பிறந்தவர் இவர் பிறந்த கதையை பற்றி காண்போம் இவருடைய தந்தை பராசர மகரிஷி இவர்தான் முதல் புராணமான விஷ்ணு புராணத்தை இயற்றியவர் ஆவார் இவர் ஒருமுறை யமுனை நதியின் அருகே பயணித்துக் கொண்டிருந்தபோது போது நதியை கடக்க தன் மரப்படகில் பயனாளிகளுக்கு உதவி செய்து கொண்டிருந்த மீனவ குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு இளம் பெண்ணை கண்டார் அந்தப் பெண்ணால் பராசர மகரிஷி முனிவர் ஈர்க்கப்பட்டார் அந்தப் பெண்ணின் அருகே சென்ற அவர் தன்னை அக்கறைக்கு அழைத்து செல்லச் சொன்னார் இருவரும் மரப்படகில் அக்கறைக்குச் செல்லும் வழியில் பராசர மகரிஷி அவள் மீது தான் கொண்டுள்ள விருப்பத்தை வெளிப்படுத்தினார் அந்தப் பெண்ணின் பெயர் சத்யவதி அவருடைய விருப்பத்திற்கு சத்தியவதி முதலில் தயங்கினாலும் பராசர மகரிஷியின் தொடர் வற்புறுத்தலின் தேரில் வேறு வழியின்றி என்னுடைய நிபந்தனைக்கு சம்மதம் தெரிவித்தால் நான் உங்கள் விருப்பத்திற்கு சம்மதிக்கிறேன் என்றாள் சத்தியவதி பராசர மகரிஷி என்ன நிபந்தனை கூறு என்று கேட்டார் சத்யவதி சொன்ன முதல் நிபந்தனையாவது நம் இருவரையும் யாரும் காணக்கூடாது என்றாள் இரண்டாவது நிபந்தனையாவது அவள் உடலிலிருந்து நீன் நாற்றம் வாசனையாக மாற வேண்டும் என்றும் நான் உங்களின் விருப்பத்தை நிறைவேற்றினாலும் நான் கற்புள்ளவளாகவே இருக்க வேண்டும் என்றாள் சத்தியவதி கேட்ட வரத்தை பராசர மகரிஷி வழங்கினார் மூன்றாவது நிபந்தனையாக தன் குழந்தை அறிவாளியாகவும் நன்கு படித்தவனாகவும் மீனவனாக இல்லாமல் ஒரு முனிவனாக இருக்க வேண்டும் என்ற வரத்தையும் கேட்டாள் இந்த நிபந்தனைகளுக்கு தலையசைத்த முனிவர் ததாஸ்து என கூறினார் சத்தியவதி விதித்த நிபந்தனைகளின்படி நடந்து கொண்டார் பின்னர் இருவரும் அன்றைய தினம் ஒரு தீவில் இல்வாழ்க்கை நடந்தனர் அன்றைய தினம் சத்யவதி ஒரு மகனை பெற்றெடுத்தாள் அவர்தான் பின்னர் வேதவியாசர் என அழைக்கப்பட்டார் வேதவியாசர் கருமை நேரத்தில் இருந்ததால் கிருஷ்ணா என்ற பெயரை பெற்றார் மேலும் ஒரு தீவில் பிறந்ததால் அவருக்கு துவைபாயனர் என்ற பெயரும் உண்டு அதனால் வியாசா என்ற சிறுவனின் முழு பெயர் கிருஷ்ண துவைபாயனர் வேதவியாசர் என்றானது இதுவே மகாபாரதம் என்னும் மிகச்சிறந்த புராணமான மகாபாரதத்தை உருவாக்கிய வேதவியாசர் பிறப்பின் கதையாகும்